இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா சாப்பாடுகளை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது ஒரு பழக்கமாக போயிடுச்சு. அது ஒரு ஃபேஷனாகவும் போயிடுச்சு. சாப்பாடு வேணுமா, ஆர்டர் போட்டுட்டுமா, இப்படிலாம் பேசக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்களே வந்துருச்சு பாருங்களேன். ஏன்னா நம்ம ஜஸ்ட் ஆர்டர் தான் போடுறோம், மொபைல்ல இருந்து வீட்டுக்கே சாப்பாடு வந்து சேருது. ஜஸ்ட் நம்ம அதை சாப்பிட தான் போகிறோம். எவ்வளோ லகுவான வாழ்க்கை பார்த்தீங்களா மக்களுக்கு. ஸோ இப்படி தான் ஒருத்தவங்க ஆஸ்திரேலியாவில் ஃபுட்டை வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. சிக்கன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களா இவங்க. ஸோ இந்த சிக்கனை வந்து இவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த சிக்கனுக்குள்ளே பாருங்களேன், ஒரு குட்டி கத்தி ஒன்று இருக்குங்க. இது பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கிறாங்க. உடனே அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க எமிலி என்ற ஒரு பெண். இவங்க ஆன்லைன்ல போட்டு சாப்பாடு வந்த உடனே ஆர்வமா சாப்பிட்டுருக்குறாங்க. சிக்கன் தானே எடுத்துன்ட்டு வேக வேகமா மென்னு இருக்கிறாங்க. மென்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ வந்து வாயில அகப்பட்டுட்டே இருந்திருக்குது. ஏதோ சிக்கன் பீஸ்ல இருக்கக்கூடிய எலும்பு துண்டுகளா இருக்கும், இல்லை கேரட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்ட்டு இவங்களும் வேகமா கடிச்சிருக்காங்க. ஆனா கடிக்கவே முடிய காணும், ரொம்ப ஹார்டா இருந்திருக்கு அவங்களுக்கு கடிக்கும் போது. என்ன இவ்வளோ கஷ்டமா இருக்கே கடிக்கிறதுக்கேன்னு எடுத்து பார்த்தா அது ஒரு கத்தியாம். ஆரஞ்சு நிற கைப்பிடியோட கூடிய இருக்கக்கூடிய கத்தியை தான் இவங்க பார்த்துருக்குறாங்க. பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்கிறாங்க. பதறி போயிட்டு தூக்கி போட்டு அதை உடனே வீடியோ எடுத்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. மக்களே உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்த பலரும் சம்பந்தப்பட்ட ஹோட்டலுக்கு எதிராக கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது, சாப்பாடு ஆர்டர் போட்டு சாப்பிட்றது, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, இதெல்லாம் நல்லது தான். பட் இருந்தாலும் ஹெல்தி அண்ட் ஹைஜீனிக் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட நம்ம யோசிக்கணும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது இப்படி அடிக்கடி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இதை நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஐஸ்கிரீம் ஒருத்தர் ஆர்டர் போட்டார் ஆன்லைன்ல. ஐஸ்கிரீம்ல ஒரு மனுஷனுடைய விரல் துண்டு இருந்துச்சு. மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்களேன், இப்ப கத்தி வந்திருக்கு. அடுத்தடுத்து ஆன்லைன்ல ஆர்டர் போட்டா சாப்பாடுங்களோட சேர்ந்து எது எது வரப்போதோ. அதனால மக்களே உஷாரா இருங்க.